எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. அடுத்தடுத்து வீடியோ போட முடியாததுக்கு சாரி. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தலைப்போடு வந்திருக்கேன் உங்களை சந்திக்க. விரிவாகவே நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக விரிவாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனப்படுற முறையில் இருக்கும். என்னோடய பேர் ரமா பிரபா. புதுசாக பார்க்குறவங்களுக்காக இதை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் மானாமதுரை ஒரு சிறிய அளவு ஆரம்பித்து ஒரு பெரிய லெவலில் வெற்றி கண்டிருக்குன்னே சொல்லலாம். யாருக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு வந்து வெற்றி பயணம் தான் சொல்லலாம் இதை. இந்த ப இது வந்து எப்படி நிறைவேறுச்சு, எந்தெந்த முறையில் நான் வளர்த்து கொண்டு வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாலு கோழிலேருந்து ஆரம்பித்த பண்ணை அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி டைட்டிலாக கொண்டு வந்திருக்கேன். ஃபு ஃபுல்லாக வீடியோ என்ட்ரன்ஸ் வர பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா என்னை மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனலுக்கு உங்களோட உதவி கண்டிப்பாக வேணும். இது நீங்கள் ப பண்ணுற மோட்டிவேஷனால தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களை தூண்டும். இதில் ஒன்றும் பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் நாங்கள் சம்பாதிச்சிட போகிறதில்ல. கோழி பண்ணையில் உள்ள வருமானமே எங்களுக்கு போதுமானது. அதனால் யூடியூப் வாயிலாக நிறைய பேரை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஹெல்ப்பும் எனக்கு வேணும் அப்படிங்கிறக்காக தான் நான் தயவுக்கு வந்து சொல்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பொய் சொல்லாதீங்கக்கா, நீங்கள் எப்படிங்க நாலு கோழியில் ஆரம்பிச்சிருப்பீங்க, பண்ணேன்னு வச்சா நிறையா கோழி தானே வாங்கி விட்ருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். அதுதாங்க உண்மை. நான் நிறைய கோழி வாங்கி விட்டேன். ஒரு பத்து வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷம்னே சொல்லலாம். நான் எப்போவுமே கோழி வளர்த்துக்கிட்டு இருந்த ஆள் தான். அதுக்கப்புறம் வந்து நமக்கா தூண்டுதல் ஏற்படும் இல்லையா, ஒரு கட்டத்தில் வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் வந்து அப்போல்லாம் நான் கிளியராக வீடியோ போட எனக்கு தெரியாது. அப்போ வந்து ஏதோ வாயிலாக சொல்லிட்டு போயிருந்திருப்பேன். இன்றைக்கி தெளிவாக சொல்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா என்னோட கதை புரியும். இந்த கதை எதுக்காக சொல்கிறேன்னா, புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, என்னை மாதிரி கோழி வளர்க்குறவங்க ஆசைப்படுறவங்களுக்கும் சரி, இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு கோழி பண்ண ஆரம்பித்து சக்ஸஸ் ஆனால் தான் கோழி பண்ணை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகிறதா நமக்கு முதல் படியேங்கிறத நல்லா கனெக்ட் பண்ணிக்கங்க. இதுதான் உண்மை நிலவரம். என்னை வச்சே நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டத்தில் நிறைய கோழி செத்து போச்சுங்க. ஃபஸ்ட்டு சாதா முறையில் நட வளர்க்கும்போது. அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுறணும், நம்ம வந்து கோழியெல்லாம் வளர்க்குறதுக்கு லாய்க்கு இல்லை, நம்ம விற்றுருன்னு சொல்லி அப்பப்போ நம்ம கோழியை விற்றுக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் எல்லார் வீட்லேயும் ஒரு நாலஞ்சு கோழி வளர்க்குற மாதிரி வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் நம்ம எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும், கோழி வளர்ப்பை நல்லா பெரிய லெவலில் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பயிற்சிலாம் போகும்போதே நம்ம வீட்டில் ஒரு இருபது கோழிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து டக்குன்னு பெரிய பணக்கார ஆகணுங்கிற ஆசை எல்லாருக்கும் வரும் இல்லையா? நமக்கு தான் ஒரு தொழில் படிச்சுக்கிட்டோம், இந்த அளவுக்கு நம்ம வளர்த்துட்டோம், நம்ம தானே பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கோழி ட்ரைனிங்லாம் போயிட்டு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குஞ்சு மட்டும் இறக்கி விட்டு நம்ம வளர்த்து பெரிய லெவல் ஆயிடலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு இங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செட்டு ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு மேலே செட்டு அப்படின்னு ஒரு பெரிய கனவுகளோடு வந்த ஒரு ஆள் தான் நான். அப்போ நல்லா நினச்சிக்கோங்க, எவ்வளோ முதலீடு போட்டிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அதாவது கஷ்டப்பட்டு முதலீடு போட்டிருப்பேன், கஷ்டப்பட்டேன்னு சொல்ல முடியாது, கஷ்டப்பட்டு இருக்கேன்னா இப்போ தான் நான் வந்து கோழியை உருவாக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு முதலீடு போட்டேன்னா அந்த பணத்துக்காக நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா, அதை சொல்கிறேன். லோன் வாங்கினோம், ஜுவல்ஸ் அடகு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய இதில் வந்து எதிர்பார்ப்போட இந்த கோழி பண்ணக்கெல்லாம் வந்தேங்க. சரிங்க, வந்தது தான் வந்துட்டோம். ஒரு எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தான் ஏற்கனவே கோழி வளர்த்தவங்க இல்லையா, நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு மனசுக்குள்ளே இருக்கும்ல. அப்போ செய்கிற தப்புகள் தான் நிறைய தப்புகள் பண்ணினேன். நிறைய கோழி ஒரே நேரத்தில் செத்து போச்சு. சரி, கொஞ்சம் ஒரு பத்து இருபது கோழி தான் நிற்கிதுல, என்னத்தையோ வந்தது வரட்டும் சொல்லி பழைய மாதிரி வரட்டும் சொல்லி அசால்ட்டாக விட்டால் அது என்ன செஞ்சிருச்சு, மாற்றி மாற்றி விருக்கோ, அதாவது பாதி வந்து ஃபஸ்ட்டு உள்ள வளர்த்தது ஃபுல்லாகவே ஒரு வேப்ப மரத்தில் அடைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த வேப்ப மரத்தில் அடையுதுல நம்ம எதுவும் பண்ணலைன்னு சொல்லி அசால்ட்டாக விட்ட காரணத்தால் அது ஒரு நேரத்தில் எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுச்சு. கடைசியில் மூணு கோழியும் ஒரு சேவலும் தான் நின்றுச்சுங்க. மிச்சம் இதே தான் உண்மை நிலவரம். அதில் ஒரு கருங்கோழி, சரிங்களா. இந்த எல்லாருக்கும் ஆசை வரும் இல்லையா, இதில் ரெண்டு கோழி அதில் ரெண்டு கோழி, எதை கண்டாலும் வாங்கணும்ல ஆசை பிரியருங்க. நான் எதைனாலும் எங்கிட்டனாலும் பிடிச்சிட்டு வந்து வளர்த்துருவேன். இதனாலேயே என் கோழி பண்ணை நிறைய நட்டத்துலேயும் வந்திருக்கு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யாராவது இந்த நாட்டுக்கோழியை கொண்டு போய் கொடுத்துட்டு இது மூக்கு வெட்டின அந்த அது பேர் என்ன, அசில் கிராஸ் யாராவது வாங்கிக்குவா வாங்கிட்டு வருவாங்களா, அந்த மாதிரிலாம் அனுபவம் எனக்கு இருக்குங்க. ஒரு கோழி பெரிய கோழியை கொண்டு போய் விற்றுட்டு ரெண்டு கோழி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நல்ல விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து ரெண்டே நாளில் செத்து போச்சு. இப்படி அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. அதனால் நான் வந்து எப்போ வந்து வெளி கோழிகளை உள்ளே கொண்டு வந்தோன்னா சீக்கு வருதுங்கிறத கண்டுபிடிச்சனோ, ஆசை காரணமாக அப்பப்போ ச போய் சந்தையில் போய் ஒன்று ரெண்டு வாங்கி விட்டு இருக்க கோழியை கொன்ன அனுபவம்லாம் எனக்கு இருக்குங்க. இப்படி தாங்க நான் நிறைய தப்பு பண்ணேன். இந்த தப்பெல்லாம் மாற்றிக்கணும்னு சொல்லி ஒரு கட்டத்தில் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நாலு கோழி ஒரு சேவல் இருக்குல்ல, இதுக்கு மேலே கோழி பண்ண வேண்டாம், இதுக்கு மேலே கோழி வாங்கி விட்டால் அந்த செட்டையே நான் இடித்து தள்ளிடுவேன், தேவையில்லாமல் கோழி வளர்க்குறேன் அதை வளர்க்குறேன்னு சொல்லி உள்ளவன் நல்லா டென்ஷன் ஆக்கிட்டு தெரியாத, உனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. இதுக்கடையெல்லாம் நான் டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கேன். என் கையில் காசு இருக்குது, என்னால் நினச்சா வந்து கோழி வாங்க முடியும், கோழி வாங்கிட்டு வந்து வளர்க்க முடியும். வீட்டில் சொன்ன காரணத்தால் இனி வந்து நம்ம வந்து இதை வந்து தொடரக்கூடாது, இருக்க கோழியை பத்திரப்படுத்திக்கணும். எனக்கு வந்து கருங்கோழியிலேருந்து வர்ற முட்டையை அடை வச்சா கருப்பு கருப்பாக குஞ்சு பொரிச்சிச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாலும் வேறு வழியில் கோழி பெருகணுமேங்கிறக்காக மாற்றி மாற்றி கருப்பு கலர் கோழி, இருக்க இந்த கலர் கோழி, செவலை கலர் கோழி எல்லாம் சேர்ந்து நம்மக்கிட்ட ஒன்று ஒன்றா பழுக ஆரம்பிச்சிருச்சாங்க. இதுதாங்க மொதல் ஸ்டார்டிங் கதை.
மூணு கோழி ஆச்சுங்களா?
அடுத்தடுத்து நான் சொல்லிகிட்டே வர்றேன்.
மூணு கோழியும் பெரிய கோழிங்க, ஒரு சேவல், சரிங்களா? இந்த மூணு கோழியில் ஒரு கோழி வந்து அடப்படுக்காது, அதாவது கருங்கோழி. அந்த கருங்கோழி மார்க்கெட்டிங் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு அப்போ நான் வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது. இப்போ வந்து இதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு பண்ணிக்கோங்க என்னோட நிலவரத்தை நான் சொல்கிறதெல்லாம். நான் அப்போ வந்து கருங்கோழி முட்டையிடும், மூணு கோழியுமே முட்டையிடும். ஒரு கோழியில் அடை வைப்பேன். இப்படி வந்து பத்து பதினஞ்சு குஞ்சு பொரிச்ச உடனே ப்ளூடிங்கில் போட ஆரம்பித்தேன். ப்ளூடிங்கில் போட ஆரம்பித்து அதுலேருந்து பத்து குஞ்சு, இருபது குஞ்சு, அஞ்சு குஞ்சு எதுனாலும் ப்ளூடிங்கில் போட்டு இப்போ தனித்தனியாக போட்டு பாதுகாக்க ஆரம்பித்தேன். அதில் ஒன்று கூட சாகாத அளவுக்கு நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து வேறு லெவல்லே செட் ஆயிடுச்சுங்க. ஒரு செட்டு ரெண்டு செட்டுன்னு வரும்போது ஒரு சின்ன சின்ன கூண்டுக வச்சுருந்தேன். இந்த கூண்டு காட்டினேன் இல்லையா, அந்த கூண்டு என்கிட்ட இல்லை. அப்போ வந்து ஒரு ம ஒரு ஒரு ஸ்டேஜ், அதாவது இருபது நாளைக்கு ஒருக்கா இருபது நாளைக்கு ஒருக்கா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு பொறிக்க நான் கொண்டு போய் ப்ளூடிங்கில் போட அதை பாதுகாக்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜ் மூணு ஸ்டேஜுன்னு சொல்லி வளர்க்க ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க ஆரம்பித்தாங்க. பரவாயில்ல, ஏதோ பண்ணுறா, மறுபடியும் கொஞ்சம் கவனமாக இதை கோழி பண்ணையே ரன் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கவனமாக பண்ணுறதை பார்த்துக்கிட்டு ஓகே அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, என்னை கண்டுக்கவும் இல்லை, ஏதோ வளர்க்குறா விட்டுருவோம்னு சொல்லி என்னை வந்து ஏன் வளர்க்குற எதுக்கு பண்ணுறேன்னு கேட்கவே இல்லை. ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டேங்க. இதில் என்ன சக்ஸஸ்னால் பத்து குஞ்சு ப்ளூடிங் போட்டேன்னா பத்துமே வந்து நல்லா கிளியராக கொண்டு வர என்னால் முடிஞ்சிச்சு. அப்போ இதுதான் நல்லா கவனமாக, வேறு வழியே இல்லை, நம்ம இந்த கோழியில இருந்தால் பெருக்கி ஆகும்போது ரொம்ப கவனமாக நம்ம செயல்படுறோம். இதில் ஒரு சறுக்கல் வந்துச்சுங்க. என்னாச்சுன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கோழி இதை வந்து கொண்டு போய் விற்க போனேன். எப்படின்னா சேவல் நிறைய வந்ததுனால கொண்டு போய் விற்க போனேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, சந்தையில் கருங்கோழி கிராஸ் இருக்கிறதெல்லாம் இரநூறுவாய்க்கு மேலே எடுக்க மாட்டோம். இப்போ நாட்டுக்கோழி பியூர் நாட்டுக்கோழி கொண்டு வந்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டுக்கு எடுப்போம். கருங்கோழி கிராஸை இரநூறுவாய்க்கு தான் எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லவும் நான் இருக்கதை அந்த நேரம் மூணு சேவலை என்னமோ கொண்டு போனேன். கூருக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜில் கொடுத்துட்டு வந்துட்டேன். இனி வந்து இந்த கருங்கோழி கிராஸை நம்ம வந்து சந்தைக்கு கொண்டு போகக்கூடாது, வீட்டிலேயே அடித்து சாப்பிட்றலாம் சின்னதுலேன்னு சொல்லி அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து அந்த கருங்கோழியில் க அந்த நாலு கோழியில் ஒரு வெள்ளைக்கோழி, சரிங்களா? நமக்கு எப்படியெல்லாம் ஆண்டவன் சோதனை பண்ணுறான்னு பார்த்துக்கோங்க. ஒரு கருப்பு ஒரு வெள்ளை, இந்த ரெண்டுமே நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகாது. இந்த வெள்ளை நமக்கு மறுபடியும் மறுபடியும் நிறைய கோழியில் வெள்ளை காமிக்குதுன்னா அந்த பழைய வெள்ளை கோழியில் உள்ள ஜீன்லேருந்து வர்றது தான் இந்த வெள்ளைக்கோழி உருவாயிட்டு இருக்கு. மற்றபடி நம்ம வந்து வெள்ளைக்கோழியை நிறையாவே தவிர்த்தாச்சு. அப்புறம் என்ன செஞ்ச, ஒரு கட்டத்தில் மற்றதுக்கு செவலெல்லாம் வந்ததை வச்சுக்கிட்டு வெள்ளை கோழி கருப்பு கோழி எல்லாம் கொண்டு போய் அம்மா வீட்டில் விட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வீட்டில் எப்படின்னா அங்கே வந்து அம்மா கொஞ்சம் வயசானவங்க, முட்டை தான் விற்பாங்க. அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டு நல்ல பிள்ளை மாதிரி வெளியே வந்து நம்ம இருக்கிறத வளர்ப்போம்னு சொல்லி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெளிவாக முடிவு பண்ணேன், நாட்டுக்கோழியை தவிர எதுவும் வளர்க்கக்கூடாது, புதுசாக எதுவும் வந்து கிராஸ் கொண்டு வரக்கூடாது, நம்ம ப்ரீடு தான் நமக்கு வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கழுத்தறுத்தான் கோழி வேணும்னு சொல்லிட்டு ஒரு சந்தையில் ஒரு கோழி வாங்கி விட்டேன். அதுலேருந்து கழுத்தறுத்தான் குஞ்சியே வரவே இல்லை. இப்படி நம்ம கோழி பண்ணை படிப்படியாக முன்னேறிச்சுங்க. இதுக்கு உதாரணம் என்னென்னா, நான் போட்ட வீடியோஸ், நான் ஒரு பத்து மாதமாக போடுற வீடியோஸில் உங்களுக்கு படிப்படியாக நான் என்ன வாங்கி விட்டேன், எப்படி வந்துக்கிட்டு இருந்தேங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு கட்டத்தில் முப்பது குஞ்சோ நாற்பது குஞ்சோ இந்த சின்ன சின்ன கேஜில் போட்டு போட்டு தூக்கிட்டு போய் நைட் அடைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ தான் எங்கள் வீட்டில் பரவாயில்ல நல்லா வந்துட்ட, ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவில் ஏதாவது கூண்டு வாங்கி தரேன், அதை யூடியூப்பில் பாரு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி எனக்கு இந்த கூண்டு வாங்கி கொடுத்தாங்க. அப்போவும் நான் சொன்னேன், வாங்கி கொடுத்துருவீங்க, அப்புறம் நான் ஏதாவது ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னா என்னை சொல்லி சொல்லி திட்டுவீங்க, அதனால் எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல தான் செஞ்சேன். இல்லை பரவாயில்ல, இனி வந்து உனக்கு வந்து அக்கறை வந்துருச்சு, இனி வந்து இதை வந்து நீ வந்து நிறுத்த மாட்ட, கரெக்டாக பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது, ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு, நீ இவ்வளோ கஷ்டப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாமே வந்து இந்த அதாவது இந்த சின்ன கோழி குஞ்சை வந்து ஃபெயிலியர் இல்லாமல் நீ கொண்டு வந்துட்டாலே சக்ஸஸ் தான் உனக்கு, பெரிய கோழி வளர்க்குறது உனக்கு ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்து எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. இந்த கூண்டால் பட்ட கஷ்டத்தையும் நான் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கூண்டை வந்து வெளியே அசால்ட்டாகவும் போட முடியல, எங்கேயோ கொண்டு போய் பத்திரப்படுத்தவும் முடியல. இது மூணாவது இடம் நான் மாறியிருக்கேன். மாடி மாடியில் கொண்டு போய் வச்சுருக்கேன். கடைக்குள்ளே வச்சேன், செட்டுக்குள்ளே போட்டேன். செட்டுக்குள்ளே போட்டதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ பார்க்குறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அந்த பெரிய கோழியெல்லாம் ஏறி நைட்டு நல்லா வசதியாக இருக்குன்னு போய் ஏறி உட்காந்துருதுங்க. இதுக்கு போடுற தீவனத்தெல்லாம் சாப்பிட்ருங்க. சரி தீவனத்தை சாப்பிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம்னா தீவனத்தை சாப்பிட்டு எச்சத்தையும் அதுலேயே போட்டுருதுங்க. இதனால எஃபெக்ட் ஆகி குன்னி குன்னி கோழி குஞ்செல்லாம் செத்து போகுதுங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்துட்டோம், நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ போடுவோம், நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிடுச்சு. ஒன்றுன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஆரம்பிக்கும் போது தான் யூடியூப்பில் பத்து கோழி தான் வச்சுருக்கீங்க, அஞ்சு கோழி தான் வச்சுருக்கீங்க, நீ என்ன கோழி பண்ணையா இது அப்படின்னு சொல்லலாம் புதுசு புதுசாக பழைய ஒரு நக்கலான கமெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தெளிவாக சொன்னேன், என்னோடய அனுபவத்தை தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பெரிய லெவலில் ஆகுறதையும் நீங்கள் பார்க்க முடியும் கண்கூட அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ்லாம் பண்ணாங்க. எப்படின்னா ஒரு ஐம்பது கோழி நூறு கோழின்னு தாய்க்கோழி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா பெருக முடியும், நீங்கள் வந்து பத்து கோழி அஞ்சு கோழியில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த அட்வைஸை கேட்கலாமான்னு தோணுச்சு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வீடு தேடி பண்ணுற நீங்கள்லாம் வந்து யூடியூப்பில் வந்து நான் போட்டு வீடியோவை பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி நிறைய பேர் நம்ம வீடு தேடி வந்து கோழி வாங்கிட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அவங்கள விட இந்த ஏரியாவில் யார் கோழி வச்சுருக்காங்க, யார் கோழி நிறையா வச்சுருக்காங்க, போன உடனே யார் கோழி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் என் பேர் ராமா, இப்படி டெய்லரிங் பண்ணிகிட்ருக்காங்க, ரோட்டு மேலே வீடு அப்படின்னு சொல்லி எனக்கு வர்ற கஸ்டமர் தனிங்க. அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு தான் கோழி வாங்குவாங்க, வளர்க்குறதுக்கு வாங்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்கள நான் எப்படி திருப்பி அனுப்ப முடியும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பித்தேன். இந்த விற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வீட்டில் திட்டு வாங்கினேன் பார்த்தீங்களா, நட்டத்துக்கு கோழி வளர்க்காத அப்படிலாம் திட்டு வாங்கினாலாம் மனசில் வச்சுட்டு தீவனத்துக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பித்தேன். இதனால வந்து எனக்கு பெருகிறது கொஞ்சம் கம்மியாக தான் செஞ்சிச்சு. ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுல இது பண்ணேன். ஒரு அஞ்சு கோழி ஆறு கோழியாச்சு, பத்து கோழியாச்சு, இப்போ வந்து இருபது கோழி இருக்குங்க. இப்போ தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. எப்படி ஒன்று ரெண்டு கோழி நம்ம ஸ்பாட்டில் வாங்கிட்டு போக தான் செய்கிறாங்க. ஸ்பாட்டில் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறேன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாதுங்க. ஆனால் நான் அறநூறுவா கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து வளர்க்குற குஞ்சை வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து அதை சாப்பிட்டுக்கோங்க தான் சொல்லி பார்க்குறேன். ஆனால் முட்டையிடுற கோழி தான் வேணும்னு கேட்குறாங்க. அதனால கடையில் விற்கிற அதே ரேட்டு, கடையில் அறநூற்றம்பது எழுநூறு வரைக்கும் கூட மா மானாமரில் விற்கிறாங்க. ஒரு சில கடையில் அறநூறுவாய்க்கும் கொடுக்குறாங்க. நம்ம அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி நான் கொடுக்குறேன். எடை போட்டு நான் கொடுக்க ஆரம்பித்தேன். சரிங்களா? இந்த எடை போட்டு கொடுக்க ஆரம்பித்தோடனே பரவாயில்ல, இவங்க எடை எடை போட்டு கொடுக்குறாங்க, நமக்கு வசதியாக தான் இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு கோழி தொள்ளாயிரரூபா ஆயிரம் ரூபாய்க்கு போகுதுங்க. இதனால எனக்கு என்ன ஆயிடுது, ஒரு மூடை தீவனம் வாங்கி போடுறதுக்கு எனக்கு செட் ஆயிடுது. இப்படி படிப்படியாக முன்னேற ஆரம்பித்தேன். அடுத்த கட்டம் என்னென்னா இன்குபேட்ரு. நிறைய பேருக்கு கேள்வி கேட்கலாம், நாட்டுக்கோழி வளர்க்குறீங்க, பியூர் நாட்டுக்கோழி வளர்க்குறீங்க, எதுக்குங்க இன்குபேட்டரை தேடி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்மளோட கோழி எண்ணிக்கை கம்மி, திடீர்னு இதுவும் கை விரிச்சிருது அதுவும் கை விரிச்சிருங்க மாதிரி. இதுக்கு உதாரணம் சொல்லட்டா, ஒரு சில நேரம் கரண்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கோழி அடையில இருந்தால் தான் அந்த முட்டையை பக்குவம் பண்ண முடியுது. இந்த கோழி கொழுப்படுத்த கோழி திடீர்னு என்ன பண்ணும் தெரியுமா, ஒழுங்கா அடைப்படுக்காது. நான் போய் மேய போகிறேன், மறுபடியும் முட்டை விட போகிறேன்னு எந்திரிச்சு போயிடுது. அப்போ நமக்கு இன்குபேட்டர் கை கொடுக்குது. இப்படி பல விதத்தில் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி இது கூடயே நம்ம பழகி பழகி இதோட இதுக்கே நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நமக்கு வேறு லெவலில் செட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் கூட நினைக்கலாம், என்ன அப்படி சாதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம வீட்டில் ப்ளூடிங்கில் குஞ்சு இருக்குது, இன்குபேட்டரில் குஞ்சு இருக்குது, கோழி முட்டையிட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து முட்டை வரை கிடைக்கிது. சின்ன குஞ்சிலேருந்து பெரிய குஞ்சு, அதாவது ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் குஞ்சு, மூணு மாதம் குஞ்சு, நாலு மாதம் குஞ்சு, அஞ்சு மாதம் குஞ்சு, ஆறு மாதம் குஞ்சு அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குது. இதை பாதுகாக்க உள்ள திறமை நமக்கு வந்துருச்சு. என்னோட இடம் வந்து அடுத்த கேள்வி தெரியாதவங்க கேட்பீங்க, ஐம்பது சென்ட் இடம். ஆனால் இருபது பத்து சென்ட்டுக்கு மேலே என்னோட இடம் ப்ராப்பராக க்ளீனிங் ப்ராசஸிங்கில் இல்லை. இந்த இன்ட்ரெஸ்ட்டு வர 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 ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட தீவன முறைன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அரிசியை ஊற வச்சு ஒரு நேரம், அதாவது அரை நேரமே சொல்லலாம், ஒரு நேரம் அரை நேரம் தான் நான் அதை கொடுப்பேன். அரிசி மெயின் தீவனமே கிடையாது. மெயின் தீவனம்னா சோறு ஆக்கி நான் போடுறேன். முருங்கைக்கீரையை வேக வச்சு சோற்றுல மிக்ஸ் பண்ணி, அதாவது சோறு ஆக்கும்போது முருங்கைக்கீரையை கொதிக்க வச்சு அதில் அரிசியை போட்டு வேக வச்சு சோறு வந்து பச்சை கலரில் இருக்குங்க. அந்த பச்சை கலர் சாப்பாடை நான் கோழிக்கு போடுறேன். முருங்கைக்கீரை வெந்தோடனே கோழியெல்லாம் நல்லா சாப்பிடுதுங்க. கோழியோட சைனிங்க்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து தேங்காய் புண்ணாக்கை ஊற வச்சு அது ஒரு நேரம் தீவனமாகவே கொடுக்குறேன். தேங்காய் புண்ணாக்கை ஊற வச்சு கொடுக்குற டெக்னிக் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. இவ்வளோ கோழிக்குமே ஒரு கிலோ தீவனம் பாதும் நான் போதும்னு நினச்சி தெரியும்னா யாரெல்லாம் நினைக்கிறீங்க? என்னோட தேங்காய் புண்ணாக்கோட ஐடியாஸ் வந்து இது இந்த கோ இவ்வளோ அவ்வளோ கோழிக்கும் ஒரு நேர தீவனம் அது சரி கட்டிடுதுங்க. அப்போ எவ்வளோ பெனிஃபிட் பார்த்துக்கோங்க. என்னங்க நீங்கள் வந்து கோழி என்ன அவ்வளோ சாப்பிட்ற போது எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க, இவ்வளோ தீவனம் போடுறோன்னு சொல் சொல்கிறீங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஏ ஒரு கட்டத்தில் வந்து நம்மளால் தீவனமே கொடுக்க முடியாது, சரிங்களா? இதுதான் கோழி பண்ணையோட நிலவரம். இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டியிருக்கு. நீங்கள் கேட்கலாம், கோழி என்ன அவ்வளோவா சாப்பிட்ற போது இதுக்கெல்லாம் எதுக்கு டென்ஷன் ஆகணும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு கோழி ரெண்டு கோழி இருக்கும்போது வந்து அவ்வளோவா தீவனம் சாப்பிடணும் அது நினைக்காது, எனக்கு என்னன்னு கிடக்கும். இந்த நிறைய கோழி இருக்கும்போது தீவன பற்றாக்குறை தாங்க முடியாமல் வே வேகமாக சாப்பிட்டு அது வயிற்று நம்பிரும். அடுத்து நம்மளால் தீவனமே போட முடியாது, அந்த அளவுக்கு வந்து சாப்பிடும். இந்த அனுபவம் நிறையா கோழி பண்ணைகளுக்கு உண்டு. என்ன தான் தீவனத்திலேயே நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து செலவு கணக்கு பார்க்கும்போது நட்டம் வரும். நட்டம் வராமல் இருக்கிறதுக்காக தான் எது கம்மியான தீவனமோ, எது சத்துள்ள, அது கம்மியான தீவனமாகவும் இருக்கணும், சத்துள்ள தீவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டியிருக்கு. நல்ல ரேட்டுக்கு நமக்கு ரெகுலராக நல்ல ரேட்டுக்கு போக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோழி தீவனம் கூட போட்டு வளர்க்கலாம். ஆனால் கோழி தீவனம் போட்டு வளர்த்தா மட்டும் கொண்டு வர முடியுமானா அதுவும் செட் ஆகும்னு எனக்கு தோணலை. நான் ரெண்டு மாதத்துக்கு மேலே கோழி தீவனம் கொடுக்கறதில்ல கோழி குஞ்சுகளுக்கு. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தீவனத்துக்கு மாறிடுறது தான். எனக்கு ஒரு மூடை தீவனம் மூடை எடுத்தேன்னா மூணு மாதத்துக்கு நான் வச்சுக்குவேன் அப்படின்னா கணக்கு பார்த்துக்கோங்க. அது போக அரிசி, புண்ணாக்கு, அப்புறம் இது கோதுமை தவிடு, உளுந்தந்தூசி, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்களாக வாங்கி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி போடுறேன். எனக்கு நட்டம் இல்லாத அளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என் என்ன நீங்கள் சாதிச்சிட்டிங்கன்னு கேட்டதுக்கு வந்துட்டு விளக்கத்துக்கு, இன்னைக்கு தேதிக்கு என்கிட்ட இருக்க கோழியெல்லாம் நான் வாங்கி விட்டேன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் தான் எனக்கெல்லாம் வாங்கி வைக்க விட முடியும். இந்த அளவுக்கு கோழி நம்ம ஒரே இடத்துல இப்படியே வாங்கி விட முடியுமானா முடியாது. சைஸ் ரீதியாக இந்த மாதிரிலாம் கிடைக்காது. என்ன கிடைச்சாலும் ஒரே ரகமாக கிடைக்காது. அப்படிங்கும்போது நான் ஜெயிச்சது தானே கணக்கு. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முதலீடை நம்ம உருவாக்கிட்டோம்னா பரவாயில்ல. அது போக செலவை சரி கட்டிட்டோம். ஒரு வருஷத்துக்குள்ளே நாலு கோழியில இருந்த பண்ணை வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பதுக்கு மேலே இருக்குன்னு சொல்லலாம். எல்லாம் சேர்ந்து நம்ம அப்பப்போ விற்றுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது, நம்மகிட்ட இருக்கிறத மட்டும் கணக்கு சொல்கிறேன். நூறுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் குஞ்சுகளோடு சேர்ந்து இருக்குது. அப்போ நம்ம ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தானே சொல்லணும். நம்மளே நம்ம வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோ நினச்சிக்கிட்டா தான் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வந்து வளர்க்கணும்னு மட்டும் ஆசை இருந்தால் பத்தாது, அதுக்கு இட வசதியும் வேணும். நம்ம வந்து அதுக்கு பிளான் போட்டு சக்ஸஸ் பண்ணி வளங்க. கூண்டு முறை தாங்க எனக்கு செட் ஆச்சு. இந்த கூண்டு தான் வாங்கி வளர்க்கணுமாலாம் இல்லை, சின்ன சின்ன செக்ஷன் வாரியாக கூண்டு போட்டு வளர்க்கும் போது அது தீவனத்தை நம்ம ப்ராப்பராக கொடுக்க முடியும். இதுதான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட பாடம். யார்கிட்ட இருந்தும் கற்றுக்கலை. ஆனால் கற்றுக்கலன்னு சொல்கிறத விட எல்லார்ட்ட எல்லா வீடியோஸும் பார்ப்பேன். எல்லார்ட்ட உள்ள அனுபவத்தில் ஏதாவது ஒன்று நமக்கு பிடிக்கும், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்க முட்டை விடுற இடம் நல்லா வேறு லெவலில் செட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணியும் ரெடி பண்ணணும்னு தான் ஆசை. எல்லாமே வந்து காசு செலவு பண்ணாமல் பைய மெதுவாக நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட வருமானத்தோட செலவு பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்த வருமானம் வர்ற வருமானம் ரெகுலர் வருமானங்கிறது பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது. அதாவது தீவன செலவுலாம் போக பத்தாயிரம் ரூபாய் நிற்கிதுங்க. இதுக்கு காரணம் யூடியூப்லேருந்து நிறைய பேர் பார்த்து நம்ம கோழி பண்ணையில் வந்து கோழி குஞ்சுகளை வாங்குறதுனால தான் இந்த வருமானம் வர ஆரம்பிச்சு. அதுக்கு முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்மளை கோ நம்மளோட கோழி வந்து இடைவெட்டு தான், சிறுவிடையான்னு கேட்டு நீங்கள் கால் பண்ணாதீங்க. பெருவிடையும் கிடையாது, இடை இடைவெட்டு தான். இது வந்து நான் தேர்ந்தெடுத்து எனக்கு செட் ஆகிற ரகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட கோழி வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடியாஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மெடிசன் வந்து நான் நாட்டு மருந்து தான் யூஸ் பண்ணுறேன். இங்கிலீஷ் மருந்து நாட்டு மருந்து ரெண்டுமே கலந்து யூஸ் பண்ணுறேன். இது காரணம் ஒன்றை நம்பியே நான் ஃபெயிலியர் ஆனதுனால தான். அதாவது இதையும் நம்பக்கூடாது அதையும் நம்பக்கூடாதுங்க. நாட்டு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேறு நிறைய எஃபெக்ட் ஆனோடனே இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு போனால் உடனே கேட்குதுங்க. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட பாடம். இவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ணி வந்திருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து விடாமுயற்சி தான் சொல்லலாம். இந்த மாதிரி இடத்துலலாம் வாழணும்னு தான் ஆசை. இந்த மாதிரி இடம் செட் ஆகும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. பாய்.